அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். தலைப்பு: இன்றைய திரைப்படங்கள் வணிக நோக்கம் கொண்டவை. ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு புகழ்பெற்ற நடிகரின் திரைப்படம் திரைக்கு வந்தது. அதை காண்பதற்காக பெரும் கூட்டம் சென்றது. அதில் ஒரு இளைஞன் கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி உயிரிழந்து போனான். ஒரு கணம் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனால் இங்கு வருத்தத்திற்குரிய செய்தி என்னவென்றால், அந்த திரைப்படத்தின் சார்பாக எவரும் அந்த இளைஞரை பார்த்து அவர்களுக்கு ஆறுதலோ பணமோ கொடுக்கவில்லை. பாதிக்கப்பட்டவர்கள் பெற்றோர்கள் மட்டும்தான். குறிப்பாக இன்றைய திரைப்படங்கள் மக்களின் பணத்தை எப்படி பெறுவது என்பதை நோக்கமாகத்தான் கொண்டுள்ளது. இதை நாம் உதாரணமாக கொள்ள முடியும். குறிப்பாக ஒரு உச்ச நட்சத்திர திரைப்படம் முதல் காட்சியாக வருகிறது என்றால் அதன் தொகையே அதிகமாக இருக்கிறது என்று நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதற்காக தொகையை இவ்வளவு அதிகப்படுத்தி மக்களினுடைய அன்றாட வருமானத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டு அதன் மூலம் சொகுசு வாழ்க்கை வாழக்கூடிய நடிகர்களாகத்தான் இன்றைய திரைப்படங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. தலைப்பு இன்றைய திரைப்படம் என்பதால் இன்றைய திரைப்படங்கள் நம்முடைய வணிக நோக்கம் கொண்டதாகத்தான் என்றென்றும் இருந்து கொண்டிருக்கிறது என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. குறிப்பாக இன்றைய திரைப்படங்களில் காதலை மையப்படுத்துகிறார்களே ஒழிய சமுதாயத்தின் முன்னேற்றத்தை மையப்படுத்துவது கிடையாது. இரண்டு தொலைபேசியை மாற்றிவிட்டால் ஒருவன் மிக மிகப்பெரிய அந்த திருமணம் அடைந்துவிடும் என்று சொல்கிறார்கள். ஆனால் இதில் எங்கே சமுதாய அக்கறை இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். காதலை மையப்படுத்தி இன்றைய மாணவர்களை தவறான பாதைக்கு, குறிப்பாக மது பழக்கத்திற்கும் குடி புகை பழக்கத்திற்கும் அழைத்துச் செல்லக்கூடிய பணியைத்தான் இன்றைய திரைப்படங்கள் மிக முக்கியமாக செய்து வருகின்றன. அதிலும் குறிப்பாக ஒரு நடிகர், உச்சபட்ச நடிகர் புகைப்பிடித்தால் அதை பார்க்கக்கூடிய ரசிகனும் புகைப்பிடிப்பான் என்ற ஒரு அடிப்படை அறிவு கூடவா இன்றைய திரைப்படத்தை எடுப்பவர்களுக்கு இருக்காது? இன்றைய அனைத்து நடிகர்களும் தன்னை ஸ்டைல் காட்டுவதற்கென்பா என்பதற்காகவே பல்வேறு திரைப்படங்களில் இது போன்ற காட்சிகளை வைத்து எங்களுக்கு வணிகம் மட்டும்தான் ஒற்றை நோக்கம், சமூக நோக்கம் கிடையாது என்பதை அவர்கள் தெள்ளத் தெளிவாக காட்டுகிறார்கள். நீங்கள் சொல்லலாம், சமூக நோக்கத்தின் காரணமாகத்தான் நாங்கள் புகைப்பிடிப்பதும் மருந்தருந்துவதும் உடல்நலத்திற்கு கேடு என்று திரைப்படத்தில் காட்டுகிறோம் என்று. ஆனால் எத்தனை பேர் அதை படித்து இன்றைக்கு வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறார் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வெறும் கண்ணீர் துடைப்புகளுக்காக மட்டும் அது போன்ற வரிகளை போட்டுவிட்டு குடித்து படங்களில் மல்லாக்கப்படுத்திவிட்டால் ஒரு ஒரு சமூகம் எப்படி மாற்றத்தை அடைய முடியும்? ஆகவே தான் நான் சொல்கிறேன், திரைப்படங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய திரைப்படங்கள் வணிக நோக்கத்தை மையமாக கொண்டுதான் செயல்படுகிறது. சமூக மாற்றத்தை கொண்ட திரைப்படங்கள் ஒன்று இரண்டு வேண்டுமானால் வரலாம். ஆனால் இங்கு பெரும்பான்மைதான் முக்கியம். பெரும்பான்மையான திரைப்ப திரைப்படங்கள் மாணவர்களை தவறான பாதைக்கு, குறிப்பாக அரசியல் கட்சி தொடங்கி நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்று கூறி அவர்களை தங்கள் பக்கம் இழுக்கக்கூடிய வகையில்தான் இன்றைய திரைப்படங்கள் இருக்கிறது என்பதை என்னுடைய கருத்து. அதாவது சகோதரி அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டிருந்தாங்க, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திரைப்பட பாடல்கள் மூலமாக இன்னைக்கு நல் பல்வேறு கருத்துக்கள் விதைக்கப்படுது. சகோதரி, தலைப்பு வந்து இன்றைய திரைப்படங்கள், அன்றைய திரைப்படங்கள் கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய திரைப்படங்கள்ல பாடல் எப்படி இருக்கிறது என்பதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு கிடையாது. ஆனால் அன்றைக்கு இருக்கக்கூடிய திரைப்படங்கள் பாடல் எப்படி இருந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். அதிலும் குறிப்பாக வணிக நோக்கம் கொண்ட திரைப்படங்கள் என்றால் எதற்காக இன்றைய திரைப்படங்கள் மட்டும் வணிக நோக்கத்தை பெரிதும் எதிர்பார்க்கிறது என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் வந்த திரைப்படங்கள் வணிகத்தை நோக்கமாக கொண்டவை அல்ல. அது மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும், சமுதாயம் மலர வேண்டும் என்பதற்காக எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் தான் அன்றைக்கு வந்தது. ஆனால் இன்றைக்கு வரக்கூடிய திரைப்படங்கள் ஒவ்வொன்றும் வணிகத்தை நோக்கமாக வைத்து பணத்தை சம்பாதித்து எப்படி நாட்டை ஆள வேண்டும் என்பதைத்தான் நோக்கமாக வைத்திருக்கிறதே ஒழிய அன்றைய திரைப்படங்களோடு நாம் இன்றைய திரைப்படங்களை என்றைக்கும் ஒப்பிட முடியாது என்பதைத்தான் நான் தெள்ளத் தெளிவாக எடுத்துரைக்க விரும்புகிறேன். அதே போன்று சகோதரி பேசும்போது குறிப்பிட்டிருந்தார்.